ஆ யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் செக்ஸ் சாட் வந்து பண்ணியிருக்காரு.
இல்லை சார், என்ன பண்ணார் அவர்? அது சரியாக புரியல.
நியூடா பேசியிருக்காரு.
நியூடா நிற்கிறத அப்படியே காட்டுறாங்களா?
ஆமா.
அவர் நியூடா நின்று பேசிக்கிட்டு இருக்கார், அந்த பெண்ணும் நியூடா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த பெண்ணும். ம்.
இந்த கேள்வியெல்லாம் இப்போ இன்றைக்கி அர்த்தமில்லாத கேள்விகள். இன்றைக்கி வந்து சினிமா உலகம் வேற மாதிரி போச்சு.
ம்.
பிரபல நடிகர்களுடைய ப்ளூ ஃபிலிம் நிறையா இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு விளம்பரத்துக்காக யாரோ ஒரு ந ஒரு பொண்ணு வந்து ஒரு விஜேவாக இருந்த ஒரு பொண்ணு வந்து இஷ்டத்துக்கு பேசிச்சு. அந்த பொண்ணு யோக்கியமா?
ம்.
இவ்வளோ இது நடந்துருக்குது, புருஷன் கேங்குது, அந்த நடிகர் கேங்குது, இந்த வீட்டில் இதை கொக்கைன் போட்டாங்கங்கிறது இவ்வளவு நீ பார்த்துருக்கியா? அந்த இடத்துல நீ போட்டுக்கிறியா? நீ அவங்களோட படுக்கலையா? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுது? உங்கள் அதாவது இந்த மாதிரியாக பண்ணுறதுனால தான் யூடியூபினுடைய பேரை கெடுக்கிறதுக்காக இது மாதிரி பல சேனல்கள் உருவாகிட்டு இருக்கு. அது ஜாக்கிரதையாக இருக்கும். ஏன்னா இது என்னைக்கு வந்ததுன்னா, பாஜக அவனுடைய கேடி ராகவன் அவருடைய ப்ளூ ஃபில்ம் அண்ணாமலை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராப்ளமே, இந்த விவகாரமே, அந்த கல்ச்சரே வர ஆரம்பிச்சது.
ம். அண்ணாமலை தான் இதுக்கு தொடக்கம்.
அவர் தான் ஆரம்பித்தார்.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியும். ஏன்னா நான் செக்ஸாலஜிஸ்ட். பல பெரிய மனிதருடைய அந்தரங்க விஷயங்கள் எனக்கு நல்லா தெரியும். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு ஆணுடைய அண்டர்வேருக்கு மட்டுமே தெரிந்த பல விஷயங்கள் எனக்கு தெரியும். ஒரு இருபது வருடங்களுக்குள்ளார ஆண்கள் தேவையில்லைங்கிற ஒரு இது வந்துடும்,
ஆண்கள் தேவையில்லையா?
தேவையில்லை. இன்றைக்கி அது நடக்குது. எப்படி நடக்குதுன்னா, சிக்கனில் வந்து பெட்டக்கோழியை கொல்றதில்ல, சேவலை தான் கொல்றோம். அப்போ பெண்மானை கொல்லக்கூடாது, ஆண்மானை கொல்லலாம், பெண் யானையை கொல்லக்கூடாது. இது மாதிரி பெண் எல்லா இடத்துலையும் ஆணை நீ கொன்னுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
பிரபல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தெளிவுபடுத்தியிருக்காரு. வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையா உருவாயிருந்தது. இதை ஒரு டாக்டரா எப்படி சார் பாக்குறீங்க? பெண் குழந்தை கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காரு அப்ப.
ஆமாம், முயற்சி பண்ணுறதுக்கு தான் போய் பண்ணியிருக்காரு.
ம்.
அதை கருச்சி உதவி பண்ணலான்னு பார்த்துருக்காரு. துபாயில் அதை பண்ண மாட்டாங்க, பேசாமல் வேறு வழி இல்லாமல் வந்துட்டார் திரும்பி.
இல்ல, அவர் இப்ப வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டா மன்னிச்சு விட்டுருவாங்களா?
மன்னிப்பு எப்படி கே அது எப்படி கேட்க மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்களா?
ம்.
அந்த குழந்தையை கொல்றதுக்கு நீ முயற்சி பண்ணி இருக்கிற, உன்னை உள்ள தள்ளி ஆகும்.
ம். ஒரு காரை கார் ஓட்டிட்டு போயிட்டு ஒரு பெண்ணை எடுத்து கொலை பண்ணிட்டாரு. அப்போ வந்து அவரு ஓட்டல, தன்னுடைய மச்சனை தான் ஓட்டினார் சொல்லிட்டு அவர் மேல வந்து ஃப்ரேம் பண்ணப்பட்டது.
அவர் தப்பிச்சுக்கிட்டு இருப்போம். அவர் மச்சனை கைது பண்ணாங்க இல்லையா?
ஆமா, கைது பண்ணாங்க.
அவ்வளோதான். அது எல்லா இடத்துலையும் நடக்குது.
இல்ல, இதே மாதிரி இந்த வாட்டியும் ஆளுங்கட்சி சப்போர்ட்ல தப்பிப்பாருன்ற கேள்வி இருக்குல்ல.
எல்லா இடம் அது இது கூட மோடி தான் பண்ண பண்ணாரா?
இல்ல, மோடி இல்ல, இந்த வாட்டி திமுகன்னு சொல்றாங்க இதை.
இல்லை, என்னை பொறுத்தவரை மோடியாக தான் இருக்கும். இதை வச்சு திமுக வந்து ஆட்சியை விட்டு இறங்கணும்னு சொல்லி இர்ஃபானுக்கு கருணை காட்டியதால் இல்லை இல்லை இது நீங்கள் இல்லை உங்கள் உங்கள் ஆசை, நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் அவர்
இல்ல சார், இது நான் வந்து விமர்சனமா வைக்கல, தகவலா சொல்லப்படுது சார். ஆளுங்கட்சி வாரிசோட பெண்மணி அவர்கள் தான் இதை காப்பாத்துறாங்க. முழுக்க முழுக்க இர்ஃபானுக்கு பேக்கப்பே அவங்க தான் சொல்றாங்க.
ஆமாம்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் செக்ஸ் சாட் வந்து பண்ணியிருக்காரு. அவர் யூஸ்வலி பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பிடிக்கும். பிடிச்ச ஒரு நபர் வந்து பெண்களை ஏமாற்றி ஒரு லைவ் செக்ஸ் சாட் பண்ணி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. சர்ச்சையாக மாறி இருக்கு. இப்போ இருக்க இளம் பெண்கள் ஏன் இது போல மாட்டிக்கிறாங்க? இந்த தலைமுறைகள் ஏன் இப்படி செய்கிறாங்க?
இல்லை சார், என்ன பண்ணார் அவர்? அது சரியா புரியல எனக்கு.
இல்லை சார், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கிட்ட வந்து வீடியோ காலில் சாட் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து சாட் பேசியிருக்காரு மீன்ஸ் நியூடா பே நியூடா பண்ணியிருக்காரு, நியூடா பேசியிருக்காரு.
சேட்டு தான் பேசியிருக்காரு, ஆக்ஷன் இல்லை. ஆக்ஷன் நியூடா நிற்கிறத அப்படியே காட்டுறாங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த பெண்ணும் ம்
அவர் நியூடா நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த பெண்ணும் நியூடா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது எப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம். இந்த இந்த தலைமுறை ஏன் இப்படி போறாங்க இந்த அளவுக்கு?
அதை ஃபோட்டோகிராஃப் பண்ணது யாரு?
அந்த பையன் மணின்றவன்
அவரே எடுத்தாரா? செல்ஃபி எடுத்தாரா?
வீடியோ கால் ரெக்கார்ட் போட்டிருக்காரு.
அது அவ்வளோதான். அகையெல்லாம் ஒரு கூட்டமாக இது ஒரு வேலையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்
இன்றைக்கி இந்த கேள்வியெல்லாம் இப்போ இன்றைக்கி அர்த்தமில்லாத கேள்விகள்.
ம்
அனிமல்னு ஒரு படம் பார்த்தேன், ஓடிடியில் தான் பார்த்தேன், எதிர்பாராத விதமாக பார்த்தேன்.
ம்
நான் எதையோ தட்டிக்கிட்டு இருக்கும்போது இது வந்தது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச முகமாக இருக்குதேன்னு பார்த்தா நம்ம ஊர் பொண்ணு, அது பேரெல்லாம் தெரியாது, அந்த பொண்ணு என்ன பாக்கி இருந்தது இதில்?
ராஷ்மிகா
அப்புறம் பார்த்தா அவர் ஒரு இந்தி நடிகர், ஒரு இந்தி நடிகரோடு சகலமும் காட்டுறாங்க, டிவியில் காட்டுறாங்க. எல்லாம் மாறி போச்சுங்க. இன்னும் நீங்கள் வந்து எந்த காலத்தில் இருக்கிறீங்க?
சார், படத்துல காட்டுறாங்க ஒரு பக்கம், அது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இது போல இன்ஃப்ளூயன்சர் சொல்றாங்கல்ல, யூடியூப்ல நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், நான் நிறைய பேருக்கு எனக்கு பிடிக்கும், எனக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது சொல்றாங்க. ஆனா அவங்களே பாத்தீங்கன்னா பெண்கள் கிட்ட இது போல பண்றாங்களே, இது எப்படி எடுத்துக்கிறது?
இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவை பற்றி புரிஞ்சிக்காமல் பேசாதீங்க.
ம்
முகம் மாத்திரம் இருந்தால் போதும், மிச்சம் பூராத்தையும் நம்ம வந்து கிராஃபிக்கில் பண்ணி முடிச்சிட முடியும்.
ம் ம்
அதுக்கு உதாரணம் லயன் கிங்குங்கிற படம், வால்ட் டிஸ்னி எடுத்தது.
ம்
அவங்க காட்டு பக்கமே போகலை, ஒரு மிருகத்தை கூட அவங்க பார்க்கல. முழுக்க முழுக்க ஆப்பிரிக்கா காடுகளில் சிங்கம் அதை சுற்றி இருக்கிற மிருகங்களை வச்சு படம் எடுக்கிறாங்க. முழுக்க முழுக்க கிராஃபிக்ஸ். அசல் சிங்கம் பிச்சை வாங்கணும். அந்த படத்தை போய் பார்த்தேன். நடிகர்களே தேவையில்லை, சீனரிஸ் தேவையில்லை, செட்டிங்ஸ் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ம்
கிராஃபிக்ஸில் நீங்கள் உங்களுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சதுன்னா பிரமாதமாக முழு படமும் எடுத்துடலாம். தமிழ்லேயே ஒரு படம் எடுத்தாங்க, ஆக்டர்ஸை மாத்திரம் வச்சாங்க. பூராமே கிராஃபிக்ஸில் வந்து செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அமெரிக்காவில் எடுத்த மாதிரி ஆப்பிரிக்காவில் எடுத்த மாதிரி ஒரு தமிழ் படம் எடுத்தாங்க.
கோச்சடையான்னு சொல்றீங்களா?
கோச்சடையான இல்லை, அது அது இந்த ரஜினி நடித்த படம் சொல்கிறீங்களா?
ம்
அது இல்லை, அது ப ஏதோ வேற ஒரு படம், அது பிரபா சமூக படம்.
ம்
அது அப்படியே எடுத்தாங்க, கம்ப்ளீட்டாக சொல்லி எடுத்தாங்க, பூரா பூரா கிராஃபிக்ஸ் அப்படின்னு.
ம்
இன்றைக்கி வந்து சினிமா உலகம் வேற மாதிரி போச்சு.
ம்
பிரபல நடிகைகளுடைய ப்ளூ ஃபிலிம் நிறையா இருக்குது, நான் பார்த்துருக்கேன்.
ம்.
பிரபல நடிகைகள் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய நடிகைகளுடைய ப்ளூ ஃபிலிம் அப்படியே தத்ரூபமாக இருக்குது. முகம் மாத்திரம் இருந்தால் போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை.
ம்.
இன்றைக்கி டெக்னாலஜி அவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சு. அதனால தான் கோர்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து வீடியோலாம் காட்டிங்கன்னா அக்செப்ட் பண்ணுறதில்ல, உடனே சைபர் கிரைமுக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
அதனுடைய ஒரிஜ நிஜமாகவே எடுத்திருக்காங்களா இல்லை கிராஃபிக்ஸில் வந்திருக்குதான்னு பார்க்குறாங்க. அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அதனால் இது வந்து அவர் அவர் அவருடைய பேரை கெடுக்கிறதுக்காக கூட யாரோ எடுத்திருக்கலாம்.
ம்.
அல்லது த இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு விளம்பரத்துக்காக யாரோ ஒரு ந ஒரு பொண்ணு வந்து ஒரு விஜயவாக இருந்த ஒரு பொண்ணு வந்து இஷ்டத்துக்கு பேசிச்சு, அவ உலகமகா செய்தியாக ஆ அதான் அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய விளம்பரம் கொடுத்தீங்க.
சுசித்ராவா? சுசித்ராவா? தெரியாது. ம்.
ஏதாவது ஆதாரம் இருந்ததா? போ பார்க்குறவனெல்லாம் அவன் அவங்க இவன் இது இவ பிராஸ்டியூட்டு பார்த்தவங்களையெல்லாம் சொல்லிட்டு போச்சு. சகட்டு மேடிக்கை ச கல்லூரி மங்கம் போன வழியெல்லாம் தவிடு பொடிங்கிற மாதிரி இப்போ யாரை பார்த்தாலும் இஷ்டத்துக்கு பேசிட்டு போச்சு.
ம்.
இவ்வளோ பேத்துக்கிட்டு இவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்களோடன்னு கேட்ட கேள்விக்கு இது வரல பதில் இல்லை. அந்த பொண்ணு யோக்கியமா?
ம்.
இவ்வளோ இது நடந்துருக்குது, புருஷன் கேங்குது, அந்த நடிகர் கேங்குது, இந்த வீட்டில் இதை கொக்கைன் போட்டாங்கங்கிறது இவ்வளவு நீ பார்த்துருக்கிய, அந்த இடத்துல நீ போட்டுக்கலையா?
ம். ம்.
நீ அவங்களோட படுக்கலையா? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்கிறது? யார் வேணாலும் உங்கள் மேலே நான் கூட ஆயிரக்கணக்கான இதை குற்றச்சாட்டை சொல்லி என்கிட்ட ச கேமரா இருந்ததுன்னா நானும் பண்ணிட முடியும். அதே மாதிரி என்ன நீங்கள் பண்ண முடியும்? என் முகம் மட்டும் போதும் உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் என்னை வச்சு ப்ளூ ஃபிலிம் எடுக்க முடியும். பெரிய கஷ்டம்.
பேரை கெடுக்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
பேரை கெடுக்கிறதுக்கோ அல்லது இவரே வந்து விளம்பரத்துக்காக பண்ணியிருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி அந்த பொண்ணு அதுக்கு தானே பண்ணிச்சு.
ம்.
குடிச்சிக்கிற அந்த பொண்ணு சேனல் ஆரம்பிக்கும் பாருங்க.
அந்த பொண்ணு.
ஆமாம், அதுக்கான ப்ரோமோ தான் அது.
ம்.
இப்போ இவர் தன்னுடைய ப்ரோமோ போட்டிருக்காரு. இவ்வளோ பாப்புலர் ஆகிட்டு இந்த மாதிரிலாம் போட்டு ஏன்னா இது என்னைக்கு வந்ததுன்னா, பாஜக அவனுடைய கேடி ராகவன் அவருடைய ப்ளூ ஃபில்ம் அண்ணாமலை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராப்ளமே, இந்த விவகாரமே, அந்த கல்ச்சரே வர ஆரம்பிச்சு.
ம். ம். அண்ணாமலை தான் இதுக்கு தொடக்கம்.
அவர் தான் ஆரம்பித்தார்.
ம்.
கேடி ராகவனை வச்சு இது பண்ணாங்க, அதுதான் தொடக்கம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க விட்ட விடுவலான்னு அவர் ஒரு கன்னட படத்தில் வந்து நீச்சல் உடையில் இருக்கிற பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குற காட்சியை வெளியிட்டாங்க.
ம்.
அப்புறம் தான் அவர் அடங்கினார். ஓ, நம்ம பற்றியும் படம் இருக்குது அப்படி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பேசுறதுல அர்த்தமே இல்லை. அதனால தான் வீடியோவை வந்து நீங்கள் வந்து ஒரு எவிடன்ஸாக காட்டினீங்கன்னா அந்த ச அதை வந்து சைபர் கிரைம் காமிச்சு அதனுடைய ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணதுக்கு பிறகு தான் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பரபரப்பை உண்டாக்கலாம், பேரை கெடுக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
இன்றைக்கி இருக்கிற விஷயம் தெரிஞ்சவங்க இதெல்லாம் ஆட போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இப்போது
அவருமே மறுப்பு தெரிவிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதுல நான் இல்ல, ஏதோ மார்பிங் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமாம், இரு அது உண்மையாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் விட போகிறதில்ல. அது எப்படி அதை அவர் பேரை கெடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் போட்டு அவர் சொன்னது உண்மையா அப்படி இப்படின்னு நீங்கள் மீடியாக்கள் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
சேட்டலைட் டிவியை வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணிடும்.
ம்.
அவங்கள வந்து தனக்கு எதிராக எதுவுமே செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு அவங்களால முடியும். பவர் சப்ளையை நிறுத்தினா போதும், சேட்டலைட்டை அண்டை விடாமல் பண்ணிட்டாங்கன்னா சேட்டலைட் டிவியால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே சமயத்தில் யூடியூப்பை நிறுத்துறதுக்கு வழி கிடையாது.
ம்.
யூடியூப் இப்படி பாப்புலர் ஆகிட்டு வருது. இப்படி பாப்புலர் ஆகிட்டு வர்றதுனால இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சிகளில் இருக்கிறவர்கள் யூடியூப்பை பேரை கெடுக்கிறதுக்காக இது மாதிரி பல அசிங்கமான விஷயங்களெல்லாம் போட்டு யூடியூபினுடைய பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
திமுகவா ஆளுங்கட்சி?
ஆமாம், திமுக. உங்களை பொறுத்தவரை திமுக, எங்களை பொறுத்தவரை பாஜக, அவ்வளோதான். உங்கள் உங்களை பொறுத்தவரை அது திமுக. அவங்க வந்து யூடியூப்பை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்க?
சார், பணம் இருந்தா என்ன வேணா பண்ணலாம்ல.
அவ்வளோதான். இன்றைக்கி உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சின்னு யாருக்கு பேர்?
பாஜக.
அப்புறம் திமுகவே பண்ணணுன்னா கூட பாஜக கிட்ட காசு வாங்கி தானே பண்ண முடியும்.
தமிழ்நாட்டுல பணக்கார கட்சி திமுக தான் சார்.
தமிழ்நாடு இல்லை, உலகத்திலேயே பணக்கார கட்சி பாஜக.
ம்.
திமுகவுக்கு அவங்க தான் காசு கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதனால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் உங்கள் மன திருப்திக்காக சொல்கிறீங்களா திமுக தான் பண்ணுச்சு அப்படி அப்படி வச்சுங்க. அது உங்கள் லாங்குவேஜில் அது திமுகன்னு பேர், எங்கள் லாங்குவேஜில் அதுக்கு பாஜகன்னு பேர், அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப சிம்பிள். அந்த பெண்கள்கிட்ட அவர் பேசுன மாதிரி அவருடைய பேரை கெடுக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ணியிருக்கலாம். இல்லை ஒரு பிரபலம் ஆகிறதுக்கு அவர் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
இப்போ சு சுசித்ரா வந்து சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு புது சேனல் ஒன்று ஆரம்பிக்கலாம், எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம்.
புதுசா சேனல் எதிர்பார்க்கலாம் அந்த பெண்கிட்ட இருந்து.
அதை நீங்கள் திமுகவுடைய ஆதரவுன்னு நீங்கள் சொல்லி நீங்கள் இது உங்கள் ஆத்திரத்தை நீங்கள் தீர்த்துக்கலாம். மக்களுக்கு தெரியும் யாரால பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும்.
Okay sir.
உங்கள் அதாவது இந்த மாதிரியாக பண்ணுறதுனால தான் யூடியூபினுடைய பேரை கெடுக்கிறதுக்காக இது மாதிரி பல சேனல் உருவாகிட்டு இருக்குது.
ம்.
அது ஜாக்கிரதையாக இருக்கும்.
ம்.
ஏன்னா திமுக அகில இந்தியாவே ஆள்றது திமுக உங்களை பொறுத்தவரையிலும், எங்களை பொறுத்தவரையிலும் பாஜக. பாஜக வந்து பல விஷயங்களில் வந்து அவங்க விஷயங்கள்லாம் வெளியில் வருதுங்கிறதுனால தான் இன்றைக்கி எப்படியாவது ஒரு நீதிபதி சொல்கிறார்,
சந்தேகமே படக்கூடாது.
சந்தேகமாக படக்கூடாது, அதை விட்டுருங்க, யூடியூபில் இருக்கவங்களெல்லாம் கைது பண்ணணுன்ற அளவுக்கு அவங்க போகிறாங்க.
ம்.
ஏன்னா நீதிபதிகளை பற்றி நம்ம பேசுகிறோம். அதனால தான் வந்து இது வந்து அன்ரிலையபிள், யூடியூப்பை நம்பாதீங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஆபாச விஷயங்களெல்லாம் போட்டு போட்டு மக்க ஒரு அருவருப்பான செய்திகளை போட்டு யூடியூபினுடைய மாண்பையும் மதிப்பையும் கெடுக்கிறதுக்கான முயற்சிகளில் இப்போ அவங்க இறங்கியிருக்காங்க. அந்த அந்த முயற்சிகளை இறங்குறதுக்கு விளைவுல தான் சுசித்ரா, இந்த மணி போன்றவர்கள்லாம் இறங்கியிருக்காங்க. ஜாக்கிரதையாக இருந்துங்க, உங்களுக்கு தான் ஆபத்து, எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
Okay sir. இப்போ இளம் தலைமுறைகள் பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு பின்பு உறவு வைத்துக் கொள்வது வழக்கமா இருந்தது எல்லா நைன்டிஸ் கிட்ஸு அதுக்கு முன்னாடி எல்லாமே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதர்ன்ற ஒரு கலாச்சாரம் வந்து அதிகரிச்சு இப்போ எல்லாமே அதெல்லாம் அதிகமாக போகிறாங்க. இது எதனால சார்?
என்னைக்கு பொருளாதார சுதந்திரம்னு ஒன்று வந்ததோ அதுக்கு பிறகு இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
ஒரு காலத்தில் பெண்களை நம்ம ஆண்கள் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக அடக்கி ஏமாற்றி வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அவங்க முழிச்சுக்கிட்டாங்க.
இப்போ ஒரு புது ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன், கேட்டுங்க.
ம்.
ஆண்கள்ங்கிற முறை நம்ம எல்லாருமே ஆண்களாக இருக்கிறதால நமக்கு கொடுக்க வேண்டிய எச்சரிக்கை, அதுவும் குறிப்பாக உங்களை போன்ற இளைஞர்கள். என்ன விட்டுருங்க, நான் என்னைக்கு போவேன்னு தெரியாது, ஏன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
ஒரு இருபது வருடங்களுக்குள்ளார ஆண்கள் தேவையில்லைங்கிற ஒரு இது வந்துடும்.
ஆண்கள் தேவையில்லையா?
தேவையில்லை. எப்படி வரும்னா,
ம்.
ஆண் குழந்தை பிறந்து அவன் வயசுக்கு வர்ற வரல விட்டுட்டு, வயசுக்கு வந்த உடனே அவங்ககிட்டருந்து வேணுங்கிற அளவுக்கு அவனுடைய விந்தை கலெக்ட் பண்ணி செமன் பேங்க்கில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அந்த ஆணை தீர்த்துருவாங்க.
ம்.
தேவையில்லை. இன்றைக்கி அது நடக்குது. எப்படி நடக்குதுன்னா, சேவலை கொ கொண்டு வர்றோம்.
ம்.
சிக்கனில் வந்து பெட்டக்கோழியை கொல்றதில்ல, சேவலை தான் கொல்றோம். பெண்மானை கொல்றோம். அப்போ பெண்மானை கொல்லக்கூடாது, ஆண்மானை கொல்லலாம். பெண் யானையை கொல்லக்கூடாது. இது மாதிரி பெண் எல்லா இடத்துலையும் ஆணை நீ கொன்னுக்கலாம் அப்படிங்கிறாங்க, தேவையில்லைங்கிறாங்க. அது மாதிரி மனித இனத்துலேயும் அது வரும். ஆண்கள் எதுக்கு அவனுடைய செமன் எடுத்துக்கோ, இனவிருத்திக்கு அந்த செமன் எடுத்து நம்ம இது பண்ணிக்கிட்டோம்னா அவன் என்னத்துக்கு நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷனில் குழந்தை பிறந்துட போகுது, முடிஞ்சு போச்சு.
ம்.
இருபது ஆண்டுகளுக்குள்ளார அது நடக்க போகுது, ஜாக்கிரதையாக இருந்தது. இதுதான் எதிர்காலம். இதை புரிஞ்சுங்க. இப்போ இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, லிவிங் டுகெதர் இல்லை, தனியாகவே லிவிங்காக வந்துடும்,
Okay, solo living.
Solo living வந்துடும். எதுக்கு ஒரு ஆணுங்கிற ஒரு இது வந்துடும். லோகான்ஸ் ரன்னு ஒரு படம் வந்ததுங்க, அதெல்லாம் வாங்க, அது அதுலேயே ஏறத்தாழ இந்த சீனெல்லாம் காட்டிட்டாங்க.
ம்.
இது வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அதில் சொல்கிறான், செக்ஸுக்கு ஒரு பொண்ணு அவன் தேடுறதில்ல, அவன் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறான், ஹேலோகிராம் வருது. ஹேலோகிராம்னாக்கா ஒரு அப்படியே ரியல் இமேஜ், வர்ச்சுவல் இமேஜ் வருது.
ம்.
கண் எப்படி இருக்குன்னு கேட்குது. ஒரு பத்து கண்ணை காட்டுது, இதில் எது இந்த கண்ணு அப்படிங்கிறான். ஓ மூக்கு அப்படியே ஒவ்வொரு உறுப்பாக காட்டிக்கிட்டு வருது. ஒவ்வொரு உறுப்பாக காட்டி இது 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 இதெல்லாம் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு உருவத்தை காட்டுது. ஆமான்ன உடனே ஹேலோகிராமில் அது வந்து வர்ச்சுவல் இமேஜ் அப்படியே வருது. செக்ஸ் வச்சுக்கிறான். செக்ஸ் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஹேலோகிராம் போயிடுது, அந்த வர்ச்சுவல் இமேஜ் போயிடுது, முடிஞ்சு போயிடுது. ஆக ஒரு பெண் தேவையில்லை, அதே மாதிரி ஆண் தேவையில்லை. இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்க போகுது, ரொம்ப காலம் இல்லை. இந்த படம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அதில் பல விஷயங்கள் இன்றைக்கி வந்துருச்சு. கெல்ட்டு வயசுக்கே விட போகிறதில்ல. முப்பது வயசு வரலும் தான் ஒரு மனித இனம் இருக்க முடியும். முப்பதா இருபத்தொம்போதாவது வயசில் அவங்க இருபத்தொம்போது வயசு ஆனவங்களுக்கெல்லாம் ரெட் ட்ரெஸ் கொடுத்துட்றான். இன்னும் ஒரு வருஷம் தானே உயிரோடு இருக்கலாம். அந்த முப்பது வயசு ஆனவங்களையெல்லாம் வந்து ஒரு ஸ்டேடியத்தில் கொண்டு வந்து நிற்க வைக்கிறான். ஒரு பெரிய இது மாதிரி
ம்.
வட்டமாக ஒரு கிணறு மாதிரி அப்படியே பெரிய இது மைதானத்தை அப்படியே இது பண்ணி அது உள்ளார அவங்கள எல்லாம் கொண்டு வந்து நிற்க வைக்கிறான். கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறான், லேசர் பீம் அடித்து அவங்கெல்லாம் அப்படியே ஆவியாகி போயிடுறாங்க. முப்பது வயசானவங்கள புதைக்கிறதோ எரிக்கிறதோ எதுவுமே இல்லை, லேசர் பீமில் அவங்கள எவாப்ரேட் பண்ணிடுறான். லோகான்சரனுங்கிற படத்தை கூகுளில் போட்டு பாருங்க. இந்த படம் வந்து எண்பதுகளில் வந்தது. கூடிய சீக்கிரம் அதெல்லாம் உங்களுக்கு ரியாலிட்டியாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் யோசனை பண்ணிங்க. அதனால் இந்த லிவிங் டுகெதருங்கிற கேள்வியெல்லாம் தற்காலிகமானது. லிவிங்கே ஒரு வேறு மாதிரி கேள்வி ஆகிடும். ஹேலோகிராமை வச்சுக்கிட்டு கற்பனையிலேயே வாழ்ந்துக்கிட்டு போகிற, வர்ச்சுவல் இமேஜை வச்சுக்கிட்டு கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு போகிற இது இருக்குது. இன்றைக்கே வர்ச்சுவல் இமேஜில் அந்த கண்ணாடியெல்லாம் வந்துருக்குது. இப்படி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா ஒரு ஐம்பது மாடி கட்டடத்து மேலே உச்சியில் நிற்கிற மாதிரியான ஃபீலிங் எல்லாம் இருக்குது. ஜில்லுன்னு காற்று அடிக்கிற மாதிரி இருக்குது. பறவைகள் நம்ம முன்னாடி பறக்கிறது தெரியுது. அதை ஒரு தடவை போட்டுக்கிட்டு என்னை மாட்டி விட்டு நிற்க வச்சாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே எனக்கு அந்த காற்று அடிக்குது. அந்த ஐம்ப ஐம்பது மாடி கட்டடத்துக்கு மேலே காற்று அடிக்குது, என்னை தள்ளுது. ஐயோன்னு கத்திட்டேன் நான். என் கூட முசஃபர்னு ஒரு பையன், அவன் மாட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். அவன் கீழே விழுந்துட்டான். அங்கே தரையில் தான் விழுந்தான். அவன் ஐயோ அப்படின்னு கத்திட்டு விழுந்தான். என்ன நினச்சிட்டான்னா ஐம்பது மாடி உயரத்துல வந்து விழுவுறோன்னு. அந்த அளவுக்கு ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டி வந்துருச்சு. இதெல்லாம் வரும்போது எதிர்காலத்தில் நீங்கள் வந்து கற்பனையிலே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு போக முடியும். தனித்தனி மனிதர்களாக வாழ்ந்துக்கிட்டு தனி தீவு, ஒவ்வொரு மனிதனும் ஒரு தீவாக மாறுவான். ஸோ இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் வரக்கூடிய மாறுதல்கள். இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்போ வந்து இந்த கேள்விகளுக்கு இடம் இருக்காது. இந்த கேள்விகளுக்கு இடம் இருக்காது. நியூஸ் எல்லாம் கூட இல்லாமல் கூட போகலாம், எல்லாமே போகலாம்.
பிரபல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை தெளிவுபடுத்தியிருக்காரு, வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவாயிருந்தது. இதை ஒரு டாக்டரா எப்படி சார் பாக்குறீங்க?
எதுக்காக அவர் ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்க போனார்? பெண்ணாக இருந்தால் கொன்னுடலாம்னு நினச்சாரு. எங்கே எடுத்தாங்க அந்த கரு?
துபாயில்.
துபாயில். துபாயில் வந்து கருவில் இருக்கிற குழந்தைகளுடைய பால் என்ன, செக்ஸ் என்னங்கிறத வந்து கண்டுபிடிக்கக்கூடாதுங்கிற சட்டம் இந்தியாவில் தான் இருக்குது.
ம்.
வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது.
ம்.
ஏன்னா வேறு எந்த நாட்டிலையும் பெண் சிசு கொலை கிடையாது.
ம்.
இந்த இந்தியாவில் உள்ள தான் அது நடந்தது. அதனால தான் இங்கே அந்த ரூல். வேறு எந்த நாட்டுக்கு போனீங்கன்னாலும் அந்த ரூல் கிடையாது. அங்கே நீங்கள் போய் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆக இவர் அங்கே போய் இருக்கிறாரு, பண்ணியிருக்கிறாரு. பெண் குழந்தையாக இருந்தால் கொன்னலான்னு பார்த்துருக்காரு.
ம்.
துபாயில் கருச்சிதைவு நடத்த மாட்டாங்க, அவங்க செய்ய மாட்டாங்க, முஸ்லீம் கண்ட்ரி.
ம்.
அதனால் அவரால் ஒன்றும் பண்ண முடியல, திரும்பி வந்துட்டார்.
பெண் குழந்தை கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காரு அப்ப.
ஆமாம், முயற்சி பண்ணுறதுக்கு தான் போய் பண்ணியிருக்காரு.
ம்.
அதை கருச்சிதைவு பண்ணலான்னு பார்த்துருக்காரு. துபாயில் அதை பண்ண மாட்டாங்க, பேசாமல் வேறு வழி இல்லாமல் வந்துட்டார் திரும்பி. இங்கே வந்தவொடனே பண்ண பார்த்துருப்பாரு.
இனிமேல் பண்ணாக்கா அந்த அந்த சுச்சுவேஷன் தாண்டிட்டு இருக்கும்.
ம்.
சிதை கருச்சிதை பண்ணாங்க அம்மாவுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருப்பாங்க, பேசாம இருக்காரு. அப்புறம் வந்து ஸ்டை ஸ்டைலாக நான் கண்டுபிடித்து விட்டேன்னு பார்த்தேன்னு.
ம்.
குற்றம் குற்றம் தான், அவரை கைது பண்ணணும்.
கைது பண்ணணும். என்ன தண்டனை கொடுப்பாங்க ஆக்சுவலி இந்தியாவில்?
ஆறு வருஷமாக என்னமோ கொடுப்பாங்க. அதை செஞ்ச டாக்டர்களுக்கும் கொடுப்பாங்க.
பட் அவர் துபாயில தானே அந்த டெஸ்ட் எடுத்தாரு. அது இந்தியாவில் ஒரு சட்டப்படி தப்பா அது?
துபாயில் கொலை பண்ணாக்கா ஓகேயா?
இல்ல, துபாயில கொலை பண்ணா துபாய் அரசாங்கம் அதுக்கு தண்டனை கொடுப்பாங்க.
இல்லை, ஆமாம், துபாய் அரசாங்கத்து உதவியோடு பண்ணியிருக்காங்க. துபாய் கூட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து இங்கே வந்து ஓப்பனாக சொல்கிறாரு, It's an offence, நான் கொலை பண்ணேன்றாரு.
ம். ம்.
கைது பண்ண வேண்டியது தானே.
பட் இப்போ வரைக்குமே ஒரு எந்த விதமான பெரிய நடவடிக்கை எடுக்காம இருக்கு. சுகாதார வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
மருத்துவ மருத்துவத்துறையில் இப்போ தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவன் அதுக்கு என்ன, நான் அந்த இதில் இருந்தவன் நான், அந்த கமிட்டியில் இருந்தவன் நான்.
ம்.
அந்த செக்ஸை கண்டுபிடிக்கக்கூடாதுங்கிற அந்த உத்தரவு போடுற அந்த சட்டத்தை இது பண்ணுற அந்த கமிட்டியில் இருந்தவன் நான்.
ஆக்சுவலி என்ன மாதிரி விசாரணை நீங்க நடத்துவீங்க? கமிட்டில இருந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க.
ஃபோட்டோ எடுத்தேன்னு நான் தான் அவர் கொடுக்குறாருங்களா, அதுக்கு மேலே என்ன இது தேவை இருக்குது?
ம். அவரை கூப்பிட்டு என்ன கேட்பீங்க?
ஒன்றும் கேட்க மாட்டோம். இதை எப்படி ரிப்போர்ட் எடுத்து குற்றம் அவ்வளோதான், உள்ளே போ, அவ்வளோதான், முடிஞ்சு போ.
ம். உள்ள போவார்னு நினைக்கிறீங்களா?
என்ன ஜெயிலில் கடத்தோ ஓடிச்சிட்டு வந்துடுவார்.
இல்ல, கடந்த முறை இதே போல ஒரு இஷ்யூ நடந்தது, கார் ஆக்சிடென்ட் அப்ப. அப்போ ஆளுங்கட்சி சப்போர்ட்ல தான் அவர் வந்து தப்பிச்சாருன்னு சொல்லப்பட்டது.
என்ன விஷயம் அது?
ஒரு காரை கார் ஓட்டிட்டு போயிட்டு ஒரு பெண்ணை எடுத்து கொலை பண்ணிட்டாரு. அப்போ வந்து அவரு ஓட்டல, தன்னுடைய மச்சனன் தான் ஓட்டினார் சொல்லிட்டு அவர் மேல வந்து ஃப்ரேம் பண்ணப்பட்டது.
அவர் தப்பிச்சுக்கிட்டு இருப்போம், அவர் மச்சனை கைது பண்ணாங்க இல்லையா, அவ்வளோதான்.
ஆமா, கைது பண்ணாங்க.
அது எல்லா இடத்துலையும் நடக்குது.
இல்ல, இதே மாதிரி இந்த வாட்டியும் ஆளுங்கட்சி சப்போர்ட்ல தப்பிப்பாருன்ற கேள்வி இருக்குல்ல.
எல்லா இடம் அது இது கூட மோடி தான் பண்ண பண்ணாரா?
இல்ல, மோடி இல்ல, இந்த வாட்டி திமுகன்னு சொல்றாங்க இதை.
இல்லை, என்னை பொறுத்தவரை மோடியாக தான் இருக்க முடியும், வேற யார் இருக்க முடியும்?
ம்.
எதுவாக இருந்தால் ஆளுங்கட்சின்னா மோடி தான். இந்தியாவில் வேற யார் இருக்கா?
இல்ல, தமிழ்நாட்டுல தானே இருக்காரு அவரு.
தமிழ்நாட்டில் இருந்தால் கூட மோடி தானே, யார் இருக்கா?
ம்.
இன்னைக்கு அவர் வச்சா தானே சார்.
இர்ஃபானுக்கு மோடி சப்போர்ட் பண்றாரு.
ஆமாம், ஆனால் முஸ்லீமாக இருக்கிறதுனா மோடி சப்போர்ட் இருந்திருக்க முடியாது, பன்னெண்டு போயிருப்பார்.
ம். ம்.
இது பெரிய பணக்கார வீட்டில் இப்போ வந்து தோளாங்கிற ஒரு தோளாவோ இது மனிதன்ற ஒரு படம் வந்தது.
ம்.
அதில் அந்த பணக்கார வீட்டு பையன் டிரைவர் தான் கொலை பண்ணான்னு சொல்லி இது பண்ணுவான், பார்த்தீங்களா?
ம். கார் பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அது அந்த படத்தில் கதையே அதுதான்.
ம்.
எப்போ எல்லா காலத்துலையுமே அதுதானே. முதலாளி ஓட்டிகிட்டு போவான், ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டிரைவர் உள்ள தள்ளுறது வழக்கமாக நடக்கிறது.
ம்.
அதே தான் இர்ஃபான் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்குன்னு ஆளுங்கட்சி என்ன, எதிர்கட்சி என்ன?
ம்.
இதை வச்சு திமுக ஆட்சி வேணால் இறக்கி விட்டுறலாம், அது வேணால் உங்கள் ஆசையை தீர்ப்பாங்க. இதை வச்சு திமுக வந்து ஆட்சியை விட்டு இறங்கணும்னு சொல்லி இர்ஃபானுக்கு கருணை காட்டியதால் இல்லை இல்லை இது நீங்கள் இல்லை உங்கள் உங்கள் ஆசை நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் அவர்.
இல்ல சார், இது நான் வந்து விமர்சனமா வைக்கல, தகவலா சொல்லப்படுது சார். ஆளுங்கட்சி வாரிசோட பெண்மணி அவர்கள் தான் இது காப்பாத்துறாங்க, முழுக்க முழுக்க இர்ஃபானுக்கு பேக்கப்பே அவங்க தான் சொல்றாங்க.
ஆமாம், மோடியோட மனைவி யசோதா பெண் தான் பண்ணதா சொன்னாங்க.
ம்.
ஏன் நான் கேள்விப்பட்டது அப்படித்தான். அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா தான் இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்தார் தான் எனக்கு சொன்னாங்க.
ம்.
உங்களுக்கு அப்படி வந்ததா, எனக்கு இப்படி வந்தது செய்தி.
நீங்கள் சொன்னது உண்மை, நான் சொன்னது உண்மைதான்.
அப்ப இர்ஃபான் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான்.
அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ம்.
இது குற்றம், சட்டப்படி குற்றம்.
ம். இல்ல, அவர் இப்ப வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டா மன்னிச்சு விட்டுருவாங்களா?
மன்னிப்பு எப்படி கே அது எப்படி கேட்க மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்களா?
ம்.
அந்த குழந்தையை கொல்றதுக்கு நீ முயற்சி பண்ணி இருக்கிற, உள்ள உள்ள தள்ளி ஆகும்.
ம்.
அது என்னுடைய என்ன என்ன என்கிட்ட கேட்டால் அந்த அந்த ஆஃபீஸர் அதுக்கான கமிட்டியில் இருந்த உறுப்பினர்கள் முறையில் நான் அவருக்கு தண்டனை கொடுத்தாகணும்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அவர் போனதே அதுக்கு தாங்க. துபாயில் போய் எதுக்காக பண்ணார்? இந்த டெஸ்ட் அங்கே பண்ணி பார்த்துருக்கிறாரு. அவருக்கு தெரியாது முஸ்லீம் நாடுகள், முஸ்லீமாக இருந்து கூட பிரயோஜனம் இல்லை, முஸ்லீம் நாடுகள் வந்து கருச்சிதைவு பண்ண மாட்டாங்கங்கிறது அவருக்கு தெரியாது. அங்கே ட்ரை பண்ணியிருக்காரு, முடியல, இங்கே வந்திருக்காரு, காலம் கடந்துருச்சு, மூணு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அபார்ஷன் பண்ணோம்னா தாய்க்கு ஆபத்து.
ம்.
பேசாமல் இருந்துட்டு உடனே வீரவாசனம் வச்சிருக்கார், நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு மாட்டிக்கிட்டார். அவ்வளோ. நுணலும் தன் வாயால் கெடும். கைது பண்ணணும், ஆறு வருஷம் உள்ள தள்ளணும்.
ஓகே சார், உங்களை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் அவர்கள் கைது செய்து உள்ள அடைக்க வேண்டும்.
குற்றவாளி, குற்றவாளி, அது எந்த சந்தேகமும் கிடையாது. மருத்துவன்ற முறையில் சொல்ல
ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் நம்ம இதுக்கு முன்னாடியும் பார்த்துருந்தோம். அவரும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான், இவரும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான். ஏன் இது போல தன்னுடைய வளர்ச்சிக்காக இப்படி பண்றாங்க?
தெரியாது. நான் கூட தாங்க யூடியூப்பில் நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எல்லா சட்டமும் தெரியும் இருக்குதா, நான் நிறைய பே பேசியிருக்கேன். பல விஷயங்கள் வந்து சட்டவிரோதமாக பேசியிருக்கேன்லாம் சொல்கிறாங்க. விஷயம் தெரியாமல் பண்ணியிருப்பார், விஷயம் தெரியாமல் பண்ணியிருப்பார், தெரிஞ்சும் கூட பண்ணியிருப்பார். என்ன பண்ணிடுவாங்க பார்க்கலான்னு பண்ணியிருப்பார். இன்றைக்கி இருக்கிற யூடியூபர்களில் பாதி பேர் அப்படி தானே போகிறாங்க. பப்ளிசிட்டிக்கும் ப்ரா பாப்புலாரிட்டிக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க. நான் ஒரு முறை ஜெயலலிதாவை பற்றி நான் ஒரு விஷயம் பேசின போது ஒரு எதிர்பாராத இடத்துலேருந்து எனக்கு ஒரு பெரிய கமெண்ட் வந்தது.
யாரு?
என்னை என்னை திட்டினாங்க ஜெயலலிதா பற்றி ஒரு விஷயம் சொன்னதுக்கு.
ம். ம்.
ஒரு எதிர்பாராத இடத்துலேருந்து பெரிய இடத்துலேருந்து எனக்கு எதிர்ப்பு வந்தது.
ம்.
நான் பப்ளிசிட்டிக்காக இதை பண்ணுறியா அப்படின்னு. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு, ஓ இது மாதிரி பேசினா அதை பப்ளிசிட்டிக்கு பண்ணுறோம் அப்படின்னு. அதே மாதிரி எம்ஆர் ராதாவை பற்றி நான் ஏதோ சொன்னபோது ராதா ரவி என்னை கண்ணாமண்ணான்னு பேசினார்.
ம்.
அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு அப்போ புரிஞ்சுது.
ம்.
ஒன்று, எங்களுடைய குடும்ப நண்பருங்கிற முறையில் பல ரகசியங்களை உங்கள்கிட்ட நாங்கள் பே பகிர்ந்துகிட்டு இருக்கோம், அதை போய் யூடியூப்பில் சொன்னால் என்ன அர்த்தம்னு கேட்டார். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நான் பண்ணது நம்பிக்கை துரோகம். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் பண்ண பண்ணியிருக்கக்கூடாது, அவ்வளோதான். யூடியூபர்களாகிய நாங்கள் எங்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாடை விதிச்சுக்கணும், அந்த வ வரம்பை மீறக்கூடாது, அவ்வளோதான்.
ம்.
பேசுகிறது வந்து சமூகத்தில் பல பேர் பார்க்குறாங்க. சமூகத்துக்கு ஒரு நல்லது செய்யலைன்னாலும் பாதிப்பு உண்டாக்கக்கூடாது. அதனால் பத்து பேர் கெட்டு போகக்கூடாது, பத்து பேருக்கு ஒரு கெடுதலான எண்ணத்தை உருவாக்கக்கூடாது. அதுதான் முக்கியம். சமூக இது இருக்கணும், நமக்கு சமூக பார்வை இருக்கணும், சமூக அக்கறை இருக்கணும். நம்முடைய க கருத்துக்கள்னால சமூகத்துக்கு நல்லது நடக்கலைன்னு பரவாயில்ல, கெடுதல் நடக்கக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். அதுதான் நான் சுய கட்டுப்பாடு விதிச்சுக்கணும். அதனால தான் நான் வந்து பல விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சால் கூட நான் சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியும். ஏன்னா நான் செக்ஸாலஜிஸ்ட். பல பெரிய மனிதருடைய அந்தரங்க விஷயங்கள் எனக்கு நல்லா தெரியும். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு ஆணுடைய அண்டர்வேருக்கு மட்டுமே தெரிந்த பல விஷயங்கள் எனக்கு தெரியும்.
ம்.
அண்டர்வேருக்கு தான் தெரியும் அவன் என்ன பண்ணியிருக்காங்க.
அந்த அண்டர்வேரை அவுத்து பார்க்குறவன் நான். எனக்கு தான் அவனுடைய ஒழுக்கத்தை பற்றி தெரியும். அதை நான் வெளியில் சொன்னேன்னா அப்புறம் நான் என்ன டாக்டர்? நம்பி வர்றான் என்கிட்ட, வெளியில் தெரியக்கூடாதுன்னு வர்றான். அவனை பற்றி அவ அந்தரங்கங்களை அப்படியே வெளியில் சொல்லி அதை வச்சு நான் காசு பண்ணேன்னா அதை விட அயோக்கியத்தனம் என்ன இருக்க முடியும்? தொழிலுக்கு நான் செய்கிற துரோகம். அதுதான் யூடியூபர்களாகிய எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய சக நண்பர்களுக்கு நான் சொல்கிறது, நம்மளை நம்பி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. எதை வந்து சமூகத்துக்கு நன்மை பயக்குமோ அதை சொல்லணும். அதை விட்டுட்டு எனக்கு பாப்புலாரிட்டி வரணுங்கிறதுக்காக கண்டதெல்லாம் சொல்லி இது பண்ணிங்கன்னா யூடியூபும் போயிடும், நீங்களும் போயிடுவீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
தொடர்ந்து பேசும் உங்க கருத்துக்கு நன்றி சார்.